சுகு, ரொம்ப ரொம்ப சாரிடி.
நீ எதுக்கு சாரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க? சும்மா இரு. இல்லடி, மனசு ஒரே உறுத்தலா இருக்குது. இங்க நடந்த சம்பவத்துக்கெல்லாம் நாங்களும் ஒரு காரணமாயிட்டோம்ல. நாங்க மட்டும் ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிடாம இருந்திருந்தா நீ வந்திருக்க மாட்டல்லடி. நீ அங்கேயே இருந்திருப்பல்ல. தேவையில்லாம உன்னை இவ்வளவு தூரம் இழுத்து வர வச்சு தேவையில்லாம அந்த சின்ன பையனையும் அவ்வளோ பேச்சு வாங்க வச்சுட்டோம். எங்களை மன்னிச்சிருடி. ஐயோ பாரு மீனா, இந்த விஷயத்தெல்லாம் அப்படியே விட்டுருங்க. இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சு தானே நான் இங்கே வந்திருக்கேன். விடுங்க, என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன என்னை தாண்டி இந்த விஷயம் என் பிள்ளைய போய் பாதிக்க கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் இன்னைக்கு அவனையே டார்கெட் பண்ணி என்னென்னமோ பேசிட்டாளுங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம போய் இப்போ திருப்பி பதிலடி கொடுத்துருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதை எல்லாத்தையும் அந்த கடவுள் பார்த்துப்பான், அவ்வளவுதான்.
இப்படியே பொறுமையா ஒதுங்கி போறதுனால தாண்டி அவ ஓவரா ஆடிக்கிட்டு இருக்கா. நீ மட்டும் திருப்பி பேசியிருந்தேன்னு வையே, துண்டக்கான துணியை காணோன்னு ஓடி இருப்பா இங்க இருந்து அவ.
பேச தெரியாமலாம் இல்லடி, அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்ட்டு தான் ஒதுங்கி போய்கிட்டு இருக்கேன். ஆனால் வீணா வம்பு இழுத்துக்கிட்டே இருக்கிறா. அதெல்லாம் அவளுக்கு நல்லது இல்லை. சரி சரி விடுங்க, இந்த விஷயத்தை இதோட விட்டுருவோம். பார்த்துக்கலாம் நம்ம எல்லாத்தையும். சரியா? நம்ம அடுத்து கல்யாண வேலையை பார்ப்போம்.
எல்லாரும் இங்கதான் இருக்கிறீங்க போல இருக்கு.
வாங்க மாப்பிள்ள வாங்க. என்ன விஷயம்? எதனா வேணுமா உங்களுக்கு?
இல்ல தை, எனக்கு எது வேணாம். நான் சுகத்தை கிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆ அதுக்கு என்ன மாப்பிள்ள, வந்து பேசுங்க வாங்க. என்னப்பா என்ன விஷயம் சொல்லு.
அது வந்து என்னன்னா, என் அம்மா உங்ககிட்ட அப்படி பேசியிருக்க கூடாது, உங்க பையன்கிட்டயும் அப்படி பேசியிருக்க கூடாது. ரொம்பவே தவறுதலா பேசிட்டாங்க. அவங்க பேசினதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அத்தை.
அட என்னப்பா நீ மன்னிப்பு அது இதுன்னு நீ விடுப்பா. நான் அதெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்கல, விடு.
நீங்க இப்படி சொல்றது உங்களோட பெருந்தன்மை அத்தை. ஆனா என் அம்மா பண்ண தப்புக்கு நான் தானே வந்து மன்னிப்பு கேட்க முடியும். இஷ்டத்துக்கு ஓவரா பேசியிருக்கிறாங்க. அவங்க எப்பவுமே இப்படிதான் அத்தை. ஏன் தான் இப்படி இருக்கிறாங்கன்னு தெரியல.
சரி விடுப்பா, நீ வருத்தப்படாத விடு. இருந்தாலும் நீயும் அவங்கள அங்கே அப்படி பேசியிருக்க வேணாம். எல்லாரும் முன்னாடியும் பொது இடத்துல அப்படியெல்லாம் திட்டக்கூடாதுப்பா.
புரியுது அத்தை, பொது இடத்துல அப்படியெல்லாம் பேசக்கூடாது, நாலு பேர் வேடிக்கை பார்ப்பாங்கன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதே பொது இடத்துல வச்சுதானே அவங்க எல்லாரையும் அப்படி பேசினாங்க. அப்பா அவங்களுக்கு அந்த இடத்துல திருப்பி பதிலடி கொடுக்கறது தானே சரியா இருக்கும். நானும் ரொம்ப நேரமா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியா தான் இருந்தேன். அவங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போயிட்டு கடைசியில இந்த சின்ன பையனை பார்த்து ரொம்ப ரொம்ப தப்பா பேசிட்டாங்க. அதனாலதான் நான் சும்மா இல்லாம நான் வந்து அவங்கள நாலு திட்டு திட்டி விட்டுட்டேன்.
சரிதான்ப்பா, ஆனால் இருந்தாலும் வயசானவங்க பெற்றவங்களாச்சே, நம்ம பொறுத்து போகிறது நல்லது தான். நீ எதனா சொல்லணும்னா அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட சொல்லலாம். இனிமேல்ட்டு அப்படியே பண்ணு.
வயசானவங்க தான் அத்தை, ஆனா அதுக்கேற்ற பக்குவதையோட பேசணும்ல அவங்க. அவங்க அப்படியெல்லாம் கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவாங்க. வர வர ரொம்ப மோசமாக்கிட்டே போறாங்க. நானும் பெத்தவல்லாச்சின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப பொறுத்து போய்கிட்டே இருக்கேன். ஆனா என்னைக்கு என் சின்ன புள்ளைய பொது இடத்துல வச்சு அடிச்சாங்களோ அப்பத்துல இருந்து முடிவு பண்ணத்த, இவங்களை இனிமேல்ட்டு நம்ம திருப்பி ஏதாவது பேசி இவங்களை அடக்கியே ஆகணும், இல்லைன்னா இவங்க இதை விட இன்னும் மோசமா போய்கிட்டே இருப்பாங்கன்னு.
என்னப்பா சொல்ற?
ஆமாத்த, அவங்க அட்டூழியம் வர வர ஓவரா போய்கிட்டே இருக்குது. கடைசியா எல்லாரும் தஞ்சை கோயில் போனாங்கல்ல, அங்கதான் என் சின்ன பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்காங்க. என் பெரிய பொண்ணு சத்தியா இருக்கால்ல, அவ இன்னும் வயசுக்கு வரலன்னு அதையே சொல்லி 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 அந்த பொண்ணை குத்தி கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டுல இருக்கும் போதெல்லாம் கூட அதையே தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. சரி, கோயிலுக்கு அந்த பசங்களெல்லாம் அனுப்பி வச்சா அங்கேயும் அப்படிதான் பேசுறாங்க. அவங்க வாயை கொஞ்சமாவது அடக்க வேணாமா? அதனாலதான் அன்னைக்கே நான் சொன்னேன், இந்த மாதிரி பொது இடத்துல எல்லாம் என் புள்ளிய கை நீட்டி அடிக்கிறது இந்த மாதிரி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதுன்னு சொன்னேன். ஆனா இங்க பாத்தீங்களா, இங்க இதே மாதிரி உங்களை அசிங்கப்படுத்திருக்காங்க, உங்க புள்ளியை அசிங்கப்படுத்திருக்காங்க.
யார் பேசுனா என்ன, பொது வழியில இந்த மாதிரி யாரையாவது அசிங்கப்படுத்தி பேசலாமா? அது தப்பு தானே. அதனால தான் நான் இறங்கி இன்னைக்கு வந்து பேசினேன். நானும் என்னை பெத்த வெள்ளாச்சின்னு சொல்லிட்டு நிறைய பொறுத்து போயிட்டு இருக்கேன் அத்தை. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. நான் மட்டும் இல்ல, என் பொண்டாட்டி பிள்ளைங்களும் சேர்ந்து தான் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க எதையும் பொருட்படுத்தாம அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசலாம், என்ன வேணா பண்ணலாம்னு அவங்க பாட்டுன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா சண்டை முத்தி போய் நானு உன்னை ஆசிரமத்துல சேர்த்துருவேன்னு சொன்னேன். அதுக்கப்புறமும் கூட இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல நான் என்னத்தை தான் செய்யறதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ என்னப்பா நீ இப்படியெல்லாம் சொல்ற?
வேற என்னத்தை பண்ண சொல்றீங்க? அப்படி சொன்னாவது அவங்க கொஞ்ச நாளைக்கு வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களேன்னு இப்பெல்லாம் அதை சொல்லி அவங்கள அடக்கி வச்சிருக்கிறேன். இல்லைன்னா அவங்க ரொம்ப குடைச்சல் கொடுப்பாங்க. அதுவும் என் பொண்டாட்டி எல்லாம் போட்டு பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்க. அவளை பண்ணாத அவ கொடுமையே இல்லை அவங்க. ஆனா அவ எனக்கிட்ட அதை பத்தி ஒரு நாள் கூட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணதே கிடையாது. உன் அம்மா இப்படி பண்றா அப்படி பண்றான்னு என்கிட்ட எந்த பிரச்சனையும் எடுத்துட்டே வரமாட்டா. அவ பாட்டுக்குன்னு இருப்பா. அவ அவங்க அவங்க அவளை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் அவ அவங்க மேல பாசமா தான் இருப்பா. நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கறது என்ன, மரு மாத்திரை மருந்து கொடுக்கறது என்ன, எல்லாத்தையும் அவ பாத்துப்பா. ரொம்ப நல்லவ என் பொண்டாட்டி. அவளுக்காகவாவது நான் ஏதாவது பேசணுமேன்ட்டு தான் இப்பெல்லாம் என் அம்மாவை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்களே சொல்லுங்க அத்தை, அங்க முதியோர் இல்லத்தெல்லாம் எத்தனை பேரு ஒரு ஆதரவு கிடைக்காம ஒரு பாசம் கிடைக்காம அது எல்லாம் தனியா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என் அம்மாக்கு அவ்வளவு பெரிய வீட்டுல நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்கிறேன். நல்லா பாத்துக்கிறதுக்கு என் பொண்டாட்டி இருக்கிறா, ஒரு நல்ல மருமக அவங்களுக்கு அமைஞ்சிருக்கிறா, ரெண்டு புள்ளைங்க அழகா இருக்குது பேர புள்ளைங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட சந்தோஷமா காலத்தை கழிக்கிறத விட்டுட்டு அந்த இருக்கிற வீட்லயே அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு சபிச்சு கொட்டிக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் யாராவது இருப்பாங்களா? உண்மையை சொன்னா என் அம்மா மாதிரி ஆளுங்க தான் முதியோர் இல்லத்துக்கு போக வேண்டிய ஆளுங்க.
சரிப்பா சரி, புரியுது நீ சொல்றதெல்லாம். ஆனா அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதப்பா, அதெல்லாம் அவங்க காலப்போக்கில் மாறிடுவாங்க.
இல்லத்த இல்லத்த நான் அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன். நான் அப்படி பண்ற மாதிரி இருந்தா அவங்கள எப்பயோ எடுத்துட்டு போய் சேர்த்திருப்பேன். யாரா நான் அந்த பாவத்தெல்லாம் வாங்கி கொட்டிக்க மாட்டேன். அவங்கள அப்படி சொன்னா அப்படி அவங்க கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருக்கிறாங்க வாயை மூடிக்கிட்டு. அதுக்காக தான் அதை சொல்லி சொல்லி அவங்கள அடக்கி வச்சுட்டு இருக்கேன். மற்றபடி நான் அப்படியெல்லாம் செய்யற ஆள் கிடையாது. நான் கண்டிப்பா அதை செய்யவும் மாட்டேன்.
சரிப்பா சரிப்பா, ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆனா என்னதான் இருந்தாலும் உன் அம்மா மேல ஆயிரம் குறை இருந்தாலும் ஆயிரம் தப்பு இருந்தாலும் ஒரு விஷயம் அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உன்னை அவங்க ரொம்ப நல்லபடியா வளர்த்துருக்குறாங்க. இல்லைன்னா புஷ்பாக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல புருஷன் அமைஞ்சிருப்பானா சொல்லு? உன் பிள்ளைங்களுக்கும் நீ உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்ல அப்பனா இருப்ப. இது எல்லாத்துக்கும் அடித்தளம் போட்டது உன் அம்மா தானே. உன் அம்மா உன்னை அந்த மாதிரி வளர்க்கலன்னா நீ இப்படி இருந்திருப்பியா? உண்மையிலேயே உன் அம்மா அந்த விஷயத்துல ரொம்ப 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 பாராட்டுக்குரியவங்க தான்.
சரிங்க அத்தை, ரொம்ப நன்றி அத்தை. எனக்கு இப்பதான் மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குது. ஆனா நான் உங்ககிட்ட என் அம்மாவை பத்தி இவ்வளவு தூரம் சொல்லியும் அவங்கள நீங்க ஒரு குறை சொல்லாம ஒரு வார்த்தை தப்பா சொல்லாம இருக்கிறீங்க பாத்தீங்களா? நீங்க உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கிரேட். நீங்க ரொம்ப நல்லவங்க அத்தை. அதே மாதிரி உங்க புள்ள இருக்கானே, அவனும் ரொம்ப ரொம்ப நல்ல பையன். அவன் நல்ல பெரிய ஆளா வருவான் அத்தை, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவன் இன்னைக்கு எப்படி நின்னுகிட்டு இருந்தான் பாத்தீங்கல்ல, அவனை ரொம்ப சங்கடப்படுத்துற மாதிரி கேள்வி கேட்டாலும் உங்களையும் விட்டு கொடுக்காம பது மாமாவையும் விட்டு கொடுக்காம யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அப்படியே நல்லா மெச்சூர்டா ஹேண்டில் பண்ணிட்டான். என்ன குழந்தை கொஞ்சம் அழுதுட்டான், அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. மற்றபடி அவனை நல்லா வளர்த்துருக்கீங்க அத்தை நீங்க.
சரிப்பா, என் மனசும் ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. நானும் எல்லாத்தையும் மறந்துட்டேன். நம்ம இதோட இதை பத்தி பேச வேணாம். நம்ம அடுத்தடுத்து கல்யாண வேலையை பார்ப்போம். என்ன?
ஆ அது சரிதான் அத்தை. நான் சரி அப்ப நான் கடற்கரை கிளம்பி போயிட்டு ரிசப்ஷனுக்கு ரெடி ஆகுறேன். அப்படியே என் பொண்டாட்டி பிள்ளைங்களை எங்க இருக்குதுன்னு போய் பார்த்துட்டு வரேன். போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
அப்புறம் அத்தைங்களா நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா. அந்த அம்மா உண்மையிலேயே ஒரு நல்லா தான் வளர்த்துருக்கு.
ஆமா ஆமா
ஏ சுகு, இந்த பையன் நல்ல பையன்தான். ஆனா என்ன, எப்போ அம்மா பக்கம் சாய்வான் எப்போ பொண்டாட்டி பக்கம் சாய்வான்னு தெரியாது. நியாயமா இருக்கிற மாதிரியே தான் இருப்பான். திடீர்னு அவங்க அம்மா பக்கம் சாஞ்சிட்டு என் பொண்ணை போட்டு திட்டு திட்டுன்னு திட்டிட்டு கிடப்பான். அதெல்லாம் சகஜம் தானே பாரு.
ஆமா ஆமா.
அம்மா
வாப்பா ராகுலே வா. என்ன
என்னடா என்ன ஒரு மாதிரி இருக்க?
எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குதும்மா. என்னால தானே நீங்க எல்லாம் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு அவமானப்பட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்குது. சுகு அம்மாவை அவங்க எவ்வளோ பேச்சு பேசிட்டாங்க. எனக்காக தான் அவங்க கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. இதோ என் தம்பியும் எனக்காக தானே வந்திருக்கிறான். கடைசியில அவங்கள பாதுகாக்க முடியாம போயிடுச்சு பாத்தீங்களா நம்மளால.
ராகுலே விடுப்பா, ஆனது ஆச்சு. நம்ம இதுக்கப்புறம் என்னென்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம். நீ போயிட்டு கிளம்புற வேலையை பாரு போ. நீ எதுக்கு இங்க வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்க?
நீங்க இவ்வளோ ஈஸியா எடுத்துக்கிறீங்கம்மா, என்னால அதெல்லாம் முடியல. அண்ணா அதான் அம்மா சொல்றாங்கல்ல அண்ணா, நீ ஃப்ரீயா விடுண்ணா, பாத்துக்கலாம், நாங்க சரியாயிட்டோம்ண்ணா, நீ போயிட்டு ரெடி ஆகு. என் தம்பி எவ்வளவு மெச்சூர்டா பேசுறான். ஆனா அந்த இந்த உன்கிட்ட இருக்கிற மெச்சூரிட்டி கூட அந்த கேள்விங்களுக்கு இல்லையேடா. அதுங்களை அப்படியே போயிட்டு கழுத்தை பிடிச்சி நறுக்கின்னும் போல இருக்குதுடா எனக்கு.
ஏய் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான் பாரு, சும்மா போடா நீங்க இருந்து.
ஆத்திர ஆத்திரமா வருது, நான் என்ன பண்றது?
தள்ளுடா ராகுலே. இந்த தினேஷ் வா என் கூட. ஏய் அவனை எங்கடி கூப்பிடுற? அம்மா நீ என்னடி Dress எல்லாம் மாத்திட்ட? ஆ, இப்ப ரிசப்ஷனுக்கு முன்னாடி வேற Dress போடணும்ல, அதுக்காக தான். இந்த தினேஷ் வாடா வாடா, அக்கா கூட வாடா.
எங்கக்கா கூப்பிடுறீங்க?
கூப்பிட்டா கேள்வி கேட்காம வரணும். வா என் கூட. டேய் ராகுலே நீ வா.
ம் சரிக்கா. சரி மணி கூப்பிடுறல்ல, நான் போயிட்டு வரேன். நீங்கெல்லாம் மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க சரியா? சரி. டேய் டேய் தினேஷ் வா, அவ கூப்பிடுறா பாரு வா.
ஏ இந்த மணி எங்கடி கூட்டின்னு போறா இவனுங்கள தெரியல. ஆனா ஏதோ சம்பவம் செய்ய போறான்னு மட்டும் தெரியுது. சரி சரி பொறுத்திருந்து பாப்போம். ஏக்கா எங்கதான் என்ன வலிச்சிட்டு போற? சொல்ற ஈர அலமேலு. எவனும் இல்லை இந்த பக்கம். இங்கேயும் யாரும் இல்லை. அது சரி, இப்ப கடை கடைன்னு சொல்ற விஷயத்த. சரி சரி என்ன விஷயம்னு சொல்லு டக்குன்னு. அலமேலே, இந்த சௌந்தர்யா நம்ம கிட்ட பேசும்போது இந்த சுகன்யாக்கு முன்னாள் காதலன் இருந்ததாவும் அவ ஊரு விட்டு போனதாவும் திரும்பி இப்ப வந்ததாவும் அவ புருஷன் இப்ப அவ பின்னாடி சுத்துறதாவும் சொல்லிக்கிட்டு இருந்தால. ஆமா, அதுக்கு என்ன இப்போ அதை தெரிஞ்ச விஷயமாச்சே. சரிதான், ஆனா தெரியாத விஷயத்த சொல்றேன் கேளு. எனக்கு என்னமோ இந்த பத்மநாபன் அந்த சுகன்யாவை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிருப்பான்னு சந்தேகமா இருக்குது அலமேலே.
இதை சொல்றதுக்கு தான் இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்தியா? எனக்கும் இந்த சந்தேகம்லாம் இருக்குதுக்கா. அதானே பார்த்தேன், ஏன் தங்கச்சியா சரி நீ அதான் என்ன மாதிரி யோசிச்சுக்கிறே. சரி சரி, அப்புறமா அந்த சௌந்தர்யா காதுல போயிட்டு இந்த விஷயத்தை போட்டு வைப்போம், மற்றதெல்லாம் அந்த பொம்பளை பார்த்துப்பா. ஏ பாரு, ரெண்டு பேரை சக்களித்தி சண்டை போட போறாளுங்க.
எவன் குடியை கெடுக்கிறதுக்கு இப்படி பிளான் போட்டுன்னு இருக்குதுங்கன்னு தெரியலையே, கூப்பிடுறியா அதுங்களா?
திருட்டு கிழவிங்களா, பத்த வச்சது வரையும் போதாதா? இன்னும் யார் கூடிய கெடுக்கிறதுக்கு பிளான் போட்டுன்னு இருக்கிறீங்க?
இங்க பாரு, எங்களுக்கெல்லாம் யாரு கூடயும் எங்க இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. அதுக்கெல்லாம் நாங்கள் உட்காந்து பிளான் பண்ணணும்னா எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஆளுங்களை பாரு, நல்லா தவுலுன்னு இருந்துக்கிட்டே பெரியவங்களை மரியாதை இல்லாம பேசினுக்குதுங்க.
ஆமா ஆமா, நீங்கெல்லாம் பிளானே போட தேவையில்ல, அப்படியே போற போக்கிலேயே எல்லார் வாழ்க்கையும் நாசம் பண்ணிட்டு போயிடுவீங்களே நீங்க தான். அதுல தான் நல்லா எக்ஸ்பர்ட்டா இருக்கிறீங்களே நீங்க. மூஞ்சிங்களை பாரு, நல்லா சனியனுங்க.
இதுங்க பண்ற கேடு கேட்ட வேலைக்கு மரியாதை ஒரு கேடு இதுங்களுக்கு.
பாத்தியா அலமேலு, அந்த உத்தமிங்க பெத்தது என்னென்ன பேச்சு பேசுதுங்கன்னு. வயசானவங்கன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம இஷ்டத்துக்கு வாயை கிழிக்குதுங்க.
ஏ கேள்வியே, அப்படிதான் பேசுவோம். எங்க வாயை மட்டும் இல்ல, உன் வாயை சேர்த்து கிழிப்போம். நீ பேசின பேச்சுக்கெல்லாம் உன்னை அப்படியே வச்சு நங்கு நங்குன்னு அடிச்சு செவுத்துலயே இடிக்கணும் போல தெரியுது எனக்கு. ஆனா ஏதோ செத்து தொலைஞ்சிட போறேன்றதுனால தான் சும்மா இங்க நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசி வச்சிருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும். ஆமா, என் அம்மா வளர்ப்பை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரு?
பின்ன உன் பின்னாடி இருக்கிறானே அந்த ராகுல், அவன் எங்களை மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான். எங்க வயசுக்கு கூட மரியாதை கொடுக்காம. இதோ இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களே அதே மாதிரி தான் எல்லாம் ஒரே கூட்டாளிங்களா தானே இருக்கிறீங்க. அப்ப எல்லாம் அப்படித்தானே இருப்பீங்க. அந்த சௌந்தரிய அம்மா வளர்த்துருந்தாங்கன்னா கூட இந்த பையன் நல்லா வளர்ந்துருப்பானோ என்னமோ. ஓ அம்மா வளர்த்ததுனால தான் அந்த பையன் இப்படி இருக்கிறான், அதனால தான் நீயும் இப்படி இருக்கிற.
பாரு, திரும்ப திரும்ப வளர்ப்பை பத்தி எதனா பேசிக்கிட்டு இருந்தேன்னு வெய்யே, உன்னை புஷ்பாக்கா மாமியாரோட கூட பார்க்க மாட்டேன். அப்படியே கழுத்தை நெரிச்சு இங்கே உன்னை சாவச்சு போட்டுருவேன்.
சொல்லக்கூடாது மணி, முடிச்சு விட்டுணும் இதுங்க ரெண்டுத்தையும். கேடு கெட்டதுங்க, எப்படி நிக்குதுங்க பாரு. நம்ம வீட்லயே தங்கிக்கிட்டே நம்ம வீட்லயே சாப்பிட்டுக்கிட்டே நம்மளுக்கே குழி பறிச்சிட்டு இருக்குதுங்க இதுங்க. சனியனுங்க, வாங்கின காசுக்காக இவ்வளோ விசுவாசமாவா இருப்பீங்க? அப்படி உங்களுக்கு எதனா காசு வேணும்னா எங்க அப்பாங்க கிட்ட கேட்க வேண்டியதுதானே, அப்படியே எத்தனை வந்து குத்துருப்பாங்க உங்க மொக்கர கட்டையிலேயே.
என்ன நீங்க ரெண்டு பேரும் சும்மா நாங்க காசு வாங்கிட்டோம் காசு வாங்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நாங்க யாருக்கிட்டையும் காசு வாங்கல. உண்மை யார் பக்கம் இருக்குதோ அவங்க பக்கம் தான் நின்று பேசணும், வேற ஒன்றும் கிடையாது.
உண்மை பக்கம் நின்று பேசிட்டீங்களா? அதுக்கு மூஞ்சிங்களே பாரு சனியனுங்களுக்கு.
ஐயோ, உண்மை பக்கம் நின்ன உத்தமிங்களா நீங்க ரெண்டு பேரும்? இது தெரியாம போச்சே. சரி உத்தமிங்களா, நீங்க ரொம்ப உண்மையான உத்தமிங்கன்னா ஏன் நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நாரின்னு இருக்கிறீங்க உங்க வீட்டுல? தோ இந்த அலிமேலி கேள்வி வீட்டுக்கு வந்த மருமகளை டார்ச்சர் பண்ணி ஆ அந்த சொந்த பேர பசங்களையே சபிச்சு கொட்டிக்கினு கேவலமான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்துன்னு இருக்கிற. கடைசியா வெறுத்து போய் என் மாமா உன்னை இந்த முதியோர் இல்லத்துல எடுத்துன்னு போய் சேர்த்து விட்டுறணுங்கிற முடிவுக்கே வந்துட்டாரு. இந்த உன் பின்னாடி இருக்கிற அந்த சரசு கேள்விய, அந்த உண்மையான உத்தமி வந்த மருமகளை அவலம் போட்டு டார்ச்சர் பண்ணியே சாவடிச்சா. கடைசியில அந்த மருமக என்ன பண்ணா, இதுக்கு மேல என்னால பொறுத்து போக முடியாதுன்னு சொல்லிட்டு தொடப்பு கட்டிய செருப்புலையும் அடிச்சு உன்னை வெளியே உட்கார வச்சுட்டா. நீ இருபத்தி நாலு மணி நேரமும் வெளியே தான் இருக்கிற. உன் புள்ள உன்னை வீட்டுல சேர்க்கறது தூங்குறதுக்கு மட்டும்தான், மற்றபடி வெளியவே தானே கெதின்னு கிடக்குற, ரோட்ல தானே வாழ்றேடின்னு. ஆமா, நீங்கெல்லாம் உண்மையான உத்தமிகளா இருந்தா உங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கணுமே. ஏன் உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை இவ்வளவு கேவலமா இருக்குது? பதில சொல்லுங்கடி.
ஐயோ அண்ணா, அந்த பாட்டிங்களை பார்க்கறதுக்கே கஷ்டமா இருக்குதுண்ணா. அக்காங்களை அப்படிலாம் பேச வேணான்னு சொல்லு. ஏய் சும்மா இருடா, உன்னை என்ன பேச்சு பேசிட்டுங்க, அதுங்களுக்கு இதெல்லாம் தேவைதான், அமைதியா இரு. என்ன என்ன வாயை மூடி நிற்கிறீங்க, பதில சொல்லுங்க.
நீ வந்து எங்க வீட்டுல பாத்தியா எங்க வீட்டுல என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு? நீ சொல்ற போலெல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல நாங்க சகல வசதியோட சந்தோஷமா தான் இருக்கோம். எங்க வீடு ஒன்றும் நேரல.
ஓ, அப்ப உங்க வீட்டு விஷயம் தெரிஞ்சுக்கணும்னா நாங்க உங்க வீட்டுக்கு வந்து தான் தெரிஞ்சுக்கணும். ஆ, அப்படித்தானே? சரி விடு, அப்படியே வச்சுப்போம். அப்போ நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஏன் அடுத்தவங்களை பத்தி எதுவுமே தெரியாம அவங்க வீட்டுக்கு கூட நீங்க போவாம அவங்க முன்ன பின்ன எப்படி இருப்பாங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம அவங்க சூழ்நிலை என்னன்னு தெரிஞ்சுக்காம இஷ்டத்துக்கெல்லாம் பேசுறீங்க? உங்க வாயில இருந்து கேவலமான குப்பையெல்லாம் எதுக்கு கொட்டுறீங்க? அப்போ
நாங்களாம் ஒன்றும் தெரியாதவங்களெல்லாம் வச்சு எதுவும் பேசலை. உங்க வீட்டுக்கு வந்த சுகன்யா கிட்ட நாங்கள் ஒரு ரெண்டு மூணு நாள் பேசி பழகிருக்கோம். அந்த அடிப்படையை வச்சு அவங்க புருஷன் என்ன பண்ணுறான், அவன் பேர் என்னன்னு தான் கேட்டோம். அவன் பேர் என்னன்னு கேட்டதுக்கு அந்த அம்மாவும் அந்த பையனும் போட்டு அந்த அலப்பறை பண்ணியிருக்காங்க. என் பேரை கேட்டால் பளிச்சுன்னு சொல்ல வேண்டியதானே? எதுவும் சொல்லாததுனால தான் ஏதோ ஒரு சந்தேகம் வந்து நாங்கள் ஏன் இப்படி அப்படி இப்படின்னு கேட்டோம். அதுக்கு அம்மாவும் பையனும் அவ்வளோ ஒப்பாரி வச்சாங்க.
ஓ, அப்ப ரெண்டு மூணு நாள் பழகின பழக்கத்தை வச்சு நீங்க வந்து அவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. சுகாத்திய பார்த்து உங்க புருஷன் பேரு என்னன்னு கேட்டிருக்கீங்க. சரி, அவங்க தான் பதில் சொல்லல, நீங்க சும்மா விட்டுருக்க வேண்டியது தானே. நீங்கெல்லாம் தான் ரொம்ப நல்லவளுங்களாச்சே. பதில் சொல்லல அவங்க, அவங்க சூழ்நிலை என்னவோ அப்படி யோசிச்சு விட்டுருக்க வேண்டியது தானே. ஆனா நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க?
அது வந்து என்னம்மா உன் புருஷன் பேரை கேட்டா இவ்வளோ யோசிக்கிறேன்னு தான் சொன்னோம்.
அப்படியே கத்தி எடுத்துன்னு வந்து நாக்க ஒட்ட அறுத்துருவோம் சொல்லிட்டேன். அந்த மாதிரிலாம் போய் சொல்லி இருந்தீனா நீ என்ன சொன்ன நீனு? புருஷன் பேரை கேட்டா இந்த அம்மாக்கு அவங்களோட முன்னாள் காதலன் பேரு தான் ஞாபகத்துக்கு வருது போல இருக்குது. அதனாலதான் பதில் பேசாம வாயை அடக்கிக்கிண்டு கண்ணை கசக்கிக்கின்னு போனாங்கன்னு தானே சொன்ன நீ சனியனே. இப்படி தாண்டி சொல்லிச்சு இந்த சனிய.
அதோட நிறுத்தினாளுங்களா இவளுங்க? என் தம்பி தினேஷை இழுத்து வச்சு, ஏன் உன் அப்பன் பேரு தெரியுமா உனக்கு? உன் அம்மா உன் அப்பா யாருன்னு சொல்லலையா? அப்பனை பார்த்தது இல்லையா? அப்பன் பேரு தெரியாதவனா நீனு? என்னென்ன பேச்செல்லாம் பேசிச்சிங்க இதுங்க? இங்க பாரு, நல்ல வில்லுங்களாட்டி எப்படி நின்று பேசிக்கிட்டு இருக்காளுங்க ரெண்டு பேரும்.
பாரு, அந்த பையனெல்லாம் நாங்கள் இழுத்து வச்சு ஒன்றும் கேள்வி கேட்கல. அந்த சௌந்தர்யா தான் கேட்டாங்க. ஆ ஆ உன் அப்பா பேர் என்ன, அப்பன் பேர் தெரியாதவன் நானெல்லாம் அவங்க தான் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசினாங்க. நான் உன் அப்பன் பேர் தெரியாதாப்பா, உன் அம்மா சொல்லலையாப்பான்னு மட்டும்தான் கேட்டேன்.
எப்படி கேட்டா என்ன, எல்லாத்துக்கும் ஒரே அர்த்தம் தானே. ஒருத்தவங்க ஒரு விஷயத்துக்கு பதில் சொல்லலைன்னா அவங்க குடும்ப சூழ்நிலை என்னவா இருக்கும், இல்ல அவங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைங்கிறது தான் அர்த்தம். அதை தாண்டி நீங்க எது எக்ஸ்ட்ராவா தப்பு தப்பாலாம் யோசிச்சு வச்சீங்கன்னு வையேன், நீங்களாம் கேடு கெட்ட ஜென்மங்கன்னு அர்த்தம்.
உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் விஷத்தை வச்சிருக்குதுங்க இதுங்க ரெண்டும். இதுங்க இருக்கிற இடமே நாசமா போயிடும். அந்த மாதிரி கேடு கேட்டு ஜென்மங்க இது. எப்படிதான் புஷ்பாக்கா இந்த கேள்வியை சகிச்சுக்கிட்டு அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னே தெரியல. இந்த விஷயத்தெல்லாம் சிவா மாமா கிட்ட சொல்லி இந்த கேள்வியை உண்டுலன்னு பண்ணிடணும்.
ஆமா ஆமா, சும்மா விடக்கூடாது இதை. ஏற்கனவே லோகு மாமாவோ இந்த கேள்வி ஆசிரமத்துக்கு அனுப்புற முடிவுல தான் இருக்கிறாரு. இப்ப போயிட்டு எல்லாத்தையும் சொல்லி நம்ம இன்னும் கொஞ்சம் ஏத்தி விட்டோன்னு வையே, உடனே பேக் பண்ணி துரத்தி விட்டுருவாரு இதை.
இந்த மாதிரி கேடு கெட்ட ஜென்மங்களை தான் தூக்கி முதியோர் இல்லத்துல எல்லாம் போடணும். அதை விட்டுட்டு தங்கமான மனுஷங்கள்லாம் அங்க மாட்டிக்கிட்டு அவதிப்படுவாங்க. ச்சே, என்ன காலமோ இதெல்லாம்.
இங்க பாரு கேள்விங்களா, ரெண்டு பேரும் நல்லா சொல்றது கேட்டுக்கோங்க. இதோட உங்க வாழை சுருட்டிக்கிட்டு பொத்திக்கிட்டு இருந்துடணும் ரெண்டு பேரும் சொல்லிட்டேன். இல்லைன்னு வெய்யே நாங்க சொன்னதை அப்படியே செஞ்சிருவோம் சொல்லிட்டேன். அதனால அடக்க உடக்கமா இருந்துட்டு போயிடுங்க. ஏ கேள்வியே, சரசு கேள்வியே, முதல்ல நீங்க இருந்து கிளம்பி. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்குது. அமைதியா போயிடு. இல்லைன்னா இதுக்கு சுகத்தியை பத்தி எல்லாம் ஒன்றும் தெரியாது. நீ வந்து தான் விசப்பூச்சி வேலையெல்லாம் பண்ணிருப்பேன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மாதிரி தான் மண்டபத்தை விட்டு கிளம்பு நீ.
ஐயோ, நான் ஒன்றும் இங்கே இருக்கணும்னு ஆசைப்படலம்மா. நான் தோ உடனே கிளம்புறேனே. நான் போடாத துணிமணியா, நான் பார்க்காத பிரியாணியா, நான் கிளம்புறேன்.
அப்புறம் எதுக்கு சோத்துக்கு செத்த விளையாட்டு இங்க வந்து நின்று இருக்கிற? நேரத்துக்கு இங்க வந்து நல்லா கொட்டிக்கணும்ல.
ஏக்கா நில்லுக்கா, போ அலமேல. என்னால் இதுக்கு மேலே இங்கிறது மரியாதை கேட்டுக்க முடியாது.
மாமா, இந்த அம்மாக்கு இதுக்கு முன்னாடி மட்டும் மரியாதை அப்படியே பில்டிங் கட்டி வாழ்ந்துச்சு. மூஞ்ச பாரு அதுக்கு, போற போக்க பாரு அதுக்கு. சீ போ சீக்கிரமா வெளியே
அப்படியே நைஸா நழுவுது பாருது.
போயிட்டு போயிடு, நீயா அப்படியே போயிடு, திரும்பி வந்துடாத. இப்பதாண்டி என் மனசு திருப்தியா இருக்கு.
தினேஷே, அந்த கேள்வி கேட்ட எதையே நீ மனசுல வச்சுக்காத சரியா? நீ எதுக்கோ இந்த மாதிரி அழாதடா. இதனால உடனே அக்காங்களை வந்து கூப்பிடு, யாருன்னா உன்னை எதனா கேள்வி கேட்டாங்கன்னா சரியா? சரிக்கா, எனக்கு மனசுல இருந்த கவலையெல்லாம் போயிருச்சுக்கா. இப்பதான் நீங்க நல்லா திட்டி விட்டுட்டீங்க அந்த கேள்விங்களை. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
டேய், இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உனக்காக அக்காங்க என்ன வேணாலும் பண்ணுவோம் சரியா? நீ எதுக்கும் இனிமேல் பயப்படாத.
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்க்கா, இது போதும் எனக்கு.
சரி அலமேலே, அப்ப நான் கிளம்புறேன். நீ இங்கே இருந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துக்க. சும்மா விட்டுற தலைமையிலே அவளுங்க எல்லாம் கதறணும், கல்யாணம் நடக்கக்கூடாது, பார்த்துக்கோ. அந்த அம்மாக்கு உதவியா இரு. ஆ சரிக்கா. அடியே சண்டால நாய்ங்களா, திருட்டு முண்டைங்களா, இன்னும் போலியாடி நீங்க. ஐயே, இந்த சனியை வேற வருது. எக்கா நீ சீக்கிரம் கிளம்பு. அடியே திருட்டு கொட்டை, எங்க அவசர அவசரமா போய் நிக்கிற? நில்லடி காரி மூஞ்சவள. ஏ என்ன ஓவரா சவுண்டு போட்டுக்கிட்டு இருக்க அனாதை நாயே. சி, வந்தம்மா கல்யாணத்தை ஓரமா நின்று பார்த்தம்மா தின்னம்மா போயினேரு. சும்மா தேவையில்லாம எங்ககிட்ட பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. அடிங்க தொடப்ப கேட்ட யாரை பாத்திரி அனாதை நாய்ங்கிற செருப்பு பிஞ்சிரும் உனக்கு. நாலு புள்ளைங்க நாலு மருமவளுங்க அவ்வளோ பேர பிள்ளைங்கன்னு எனக்கு ஒரு பெரிய குடும்பமே இருக்குதே. என்ன போய் அனாதைங்கிற? நீ தாண்டி அனாதை நாயா போற. சீக்கிரம் வந்து சாவ போற பாரு. உன் புள்ள சீக்கிரமாவே உன்னை முதிரில் திரு திருப்பி போய் தள்ள தான் போறான் பாரு. இதெல்லாம் நடக்க தான் போகுது. அடுத்தவங்க வீட்டுக்கு வந்துமா சும்மா நின்று தின்னோமா வேடிக்கை பார்த்துட்டு போனோமான்னு இருக்கிறத விட்டுட்டு இல்லாத போலாத பேச்செல்லாம் பேசிக்கினி என்னென்ன காரியம் பண்ணின்னு கிடைக்கிறீங்க நீங்க? இத்தோட இந்த இடத்துல திரும்பியே வரக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் ஓடுங்கடி இங்கிருந்து. கேள்வி உனக்கு சம்மந்தம் இல்லாத விஷயத்துல எல்லாம் தலையிடாதானே. வந்தியா துண்ணியா போனியான்னு இது சும்மா வந்து எங்க கிட்ட எல்லாம் பேசுற அவளை வச்சுக்காத. அடியே நீங்க தான் சம்மந்தம் இல்லாத விஷயத்துல எல்லாம் மூக்க நுழைச்சி மூக்கருப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நின்னு கிடைக்கிறீங்க. எனக்கு என்னடி பிரச்சனை இருக்குது இந்த வீட்டுல? நான் இந்த வீட்டுக்கு நல்லபடியா தான் நல்லது செஞ்சுட்டு கிடக்குறேன். ஆனா நீங்க இந்த வீட்டுக்கே வந்து இந்த வீட்டு சோத்தையே துண்ணுட்டு இப்படி எச்ச வேலை பார்த்து நிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்ல? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். என் குழந்தைகிட்ட எதுக்குடி நீ வந்து புருஷன் பேர் என்னன்னு கேட்ட? அடியே திருட்டு முட்டைங்களா, ஊர்ல இருக்கிற புருஷன் பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கினே அவனுங்களுக்கெல்லாம் நீங்க என்ன கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க மறுபடியும்? எதுக்குடி புருஷன் பேரை கேட்டுக்கின்னு இப்படி அலையிறீங்க?
இங்க பாரு கேள்வி, வாய் அடக்க சொல்லிட்டேன். இல்லைன்னா என் புள்ளைய கூட்டிட்டு வந்துட்டு உன்னை அசிங்கப்படுத்திடுவேன் சொல்லிட்டேன். நானே போய் கூட்டின்னு வரேன் லோகநாதனே. உன்னை அப்படியே காரி முய்வான். இன்னும் போக போக பாரு, உன் புள்ள உன்னை தொடப்பு கட்டையிலும் செருப்புலேருந்து அடிச்சு துரத்த போறான் பாரு. ஏற்கனவே இங்க ஒருத்தி வாங்கின்னு கிடக்குறா, நீ என் கூட சேர்ந்து வாங்க போற. அடியே திருட்டு சிரிக்கீங்களா? சொல்ற விஷயத்த நல்லா கேட்டுக்கோங்க காது குத்து. என் பேரன் கல்யாணத்துல இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு குளிர்காயிலான்னு நினைச்சிங்க, அருவாமணி எத்தனை வந்து ஆஞ்சி போடுவேன் சொல்லிட்டேன். கிளம்பு கடிக்கிறதே. திருட்டு கிழவி எவ்வளவு பேச்சு பேசுது பாரு. அக்கா நீ அந்த கிழவியை விடு, நீ கிளம்பு. இப்ப நானும் இங்க நின்று பேசிக்கிட்டு இருந்தேன்னு ஏன் சரிப்பட்டு வராது. அப்புறம் இங்க இருக்கிற விஷயத்தெல்லாம் யாரு பாத்துப்பா? நீ போ போ, நான் பாத்துக்கிறேன்.
இப்படியே குசு குசுன்னு பேசிதான் எல்லாரும் குடியும் கெடுத்துன்னு இருக்கிறாளுங்க நாரமுண்டிங்க.
மா நீங்க வாங்க, நம்ம போலாம் உள்ள. அதுங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோங்க, நீங்க வாங்க.
அந்த வரமா இதுங்க கிட்ட எனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடைக்குது? ஆத்திரம் ஆடுங்களம்மா. அதனால தான் இப்பதான் கோயில்ல இருந்து வந்தேன். வந்தது தான் விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன். அதான் என் பங்குக்கு அவளுங்கள நல்லா காரி துப்பிட்டேன்.
நல்லதுதாம்மா பண்ணிருக்கீங்க, வாங்க போலாம்.
ஆ சரிம்மா.